வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இந்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், பால் வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். பால் வந்து கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா கீழே இறக்கி வச்சு ஆற வச்சிடலாம். பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி போட்டிருக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். இந்த பாத்திரத்தில் வந்து இப்போ ராகி மாவு சேர்க்குறேன். ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நமக்கு வந்து எந்த அளவுக்கு கஞ்சி தேவையோ அந்த அளவுக்கு வந்து மாவு எடுத்துக்கிட்டால் போதும். எனக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் போதும். இப்போ இந்த மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து க கரைச்சி விட்டுறலாம். கட்டியே இருக்கக்கூடாது, கட்டி இல்லாமல் வந்து கரைச்சி விடணும். பாருங்கள், மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக கரைச வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாகவே வந்து கரைசிக்கலாம். இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கேரட் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வேக வச்ச கேரட்டை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து அரைச்சாலே போதும், அதிகமாக வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், அடுப்பில் வந்து தண்ணி வச்சுருந்தோம். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து ரெண்டு வெல்லம் எடுத்து இடித்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்து நம்ம வந்து கிண்டி விட்டுடலாம். பாருங்கள், வெல்லம் சேர்த்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு வெல்லமும் வந்து கரைஞ்சிருச்சு. எனக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதனால தான் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை வந்து இப்போ அது கூட சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம், அதனால் மாவு வந்து பார்த்திங்கன்னா அடியில் படிஞ்சிருக்கும். அதனால் நம்ம சேர்க்கும்போது நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்கும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டே வந்து நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம தீயை வந்து அதிகமாக வச்சிட்டோம்னா அடி பிடிச்சிரும். கம்மியான தீயிலே வந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கையை எடுத்துட்டாலும் வந்து அடி பிடிச்சிரும்.
பாருங்க, கஞ்சி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ராகி மாவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தண்ணியாக தான் வந்து இருக்கணும். இப்போ வந்து நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற பாலை வந்து சேர்க்கலாம். பால் சேர்த்து கலந்து விட்டுடலாம். நம்ம வந்து பாலெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால அந்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பால் சேர்த்து நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கிறேன். இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துக்கிட்டோம்னா கஞ்சி வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கேரட் வந்து அரைச்சி வச்சுருக்குறோம். அந்த கேரட்டை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். கேரட் சேர்க்கும்போதும் வந்து தீ அதிகமாக வச்சுக்காதீங்க, சிம்மில் வச்சுக்கிட்டே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கேரட் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். கட்டியெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்கள், நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. நம்ம வந்து அடுப்பு சிம்மிலே வச்சுக்கிட்டு கலந்து விட்டாலே போதும். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வேண்டியதில்லை. ஏன்னா கேரட் வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் நம்ம வந்து சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து சீக்கிரமாகவே அது வந்து வெந்துடும். இப்போ சூப்பரான கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம குடிச்சு பார்த்துடலாம்.
கஞ்சி வந்து நல்லா ஆறிடுச்சு. பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. இப்போ நான் பசங்க எல்லாம் சேர்ந்து இப்போ கஞ்சி வந்து குடிக்க போகிறோம். ஹரி, ரெடியா இருக்கியா?
ம் ம் ஃபர்ஸ்ட் எனக்கு
ஃபர்ஸ்ட் உனக்கு தான்.
நீ மாதிரி இருக்குமா?
ஹரி, ஃபர்ஸ்ட் உனக்கு. இந்தா கனி.
அடுத்த மாதிரி கொடுங்க.
மிருதுளா, எல்லாரும் சாப்பிடுங்க.
ம் நீ சொல்றதுக்கு முன்னாடியே அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு.
செம்ம டேஸ்ட்டுமா. ம் செம்ம டேஸ்ட், செம்ம டேஸ்டா இருக்கு மாமி.
எப்படி கனி இருக்கு? ம்
சூப்பரா இருக்கு.
ம் செம்ம டேஸ்டா இருக்கா?
ஹரி,
சூப்பர்.
அது பேச்சே வரலையே.
மிருதுளா பேச்சு வரல, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
நம்ம இந்த கஞ்சில வந்து பால் கேரட்லாம் வந்து சேர்த்துருக்கிறதுனால அது வாசமும் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு. குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கு.
கேரட் போட்டுருக்கீங்க.
ம் தெரியல அதுல ஹரிக்கு வந்து எப்படி வச்சேன்னு தெரியாது.
கேரட் இருக்க மாதிரி ஓகே.
அது கேரட் போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்கறான். ஏன்னா அது வந்து நம்ம என்ன சேர்த்துருக்கோங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்டா இருக்கு. பாருங்க, ஹரி வந்து ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அடுத்து வந்து ஊத்திக்கிறான் பாருங்க.
எடுத்து கொடுங்க.
என்ன ஹரி, என்ன பல்லு முளைச்சிட்டா?
ம்
ம், ஈ காட்டுறா.
ஹரிக்கு வந்து பல்லு பல்லு விழுந்துருச்சு, ரெண்டு பல்லு.
ம்,
ஒரு பல்லு லைட்டா வந்துட்டு இன்னொரு பல்லு முளைக்கல.
இன்னொரு பல்ல அதுக்கு அடுத்த விழுந்துச்சு.
ம்.
அம்மா வந்து வீட்டில் ராகி மாவுல கஞ்செல்லாம் வைப்பாங்க. நான் வந்து சுத்தமாக குடிக்க மாட்டேன். ஆனால் இந்த கஞ்சி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் குடிக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையிலையும் ஈவினிங்கும் வந்து ராகி மாவு கஞ்சி வந்து வச்சு குடிப்பேன். பிள்ளைங்களை கேட்டோம்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக வச்சு கொடுத்துருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, விரும்பி வந்து சாப்பிட்றாங்க பாருங்க.
என்ன கனி, என்ன எப்படி இருக்கு?
ம்
குடிச்சிட்டியா? பாருங்க, எல்லாருமே வந்து ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு திரும்பவும் வந்து கேட்குறாங்க பாருங்க.
மேம் எனக்கும் கொஞ்சமா.
தரவா? நான் வச்சு கொடுத்த கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு திரும்ப திரும்ப வந்து ஊற்றி குடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு குண்டா எடுத்துட்டு வந்திருந்தேன், ஆனால் கொஞ்சம் தான் வந்து இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்குது. நம்ம வந்து நார்மலாக வைக்கிற கஞ்சியை விட இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக வந்து வச்சு கொடுத்தோம்னா பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து செஞ்சு பிடிச்சிருந்துச்சுன்னா
இந்த வீடியோ பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம நாங்கள் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க.